வணக்கம் நண்பர்களே. march ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சி வந்து வாக்கிய கணிதத்துப்படி வருது. திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய கோயிலில் march ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சிக்கான விழாவே வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இப்போதான் அதிகாரப்பூர்வமான அந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து வரப்போகுது. அப்போ வாக்கிய கணிதத்துப்படி சனி பெயர்ச்சிங்கிறது ரொம்ப சரியாக ரொம்ப துல்லிதமாக இருக்கும். இப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் இப்போ சனி பெயர்ச்சியினால எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். மேசராசியை பொறுத்தளவுக்கு பனிரெண்டுல வந்து சனி இப்போதான் வந்திருக்கு. இது விரயச்சனியா வந்து வந்திருக்கு. கொஞ்சம் செலவுகள் ஏற்படும், அவ்வளோதான். வேற பாதிப்புகள்ங்கிறது வந்து வராது. ரிஷபத்துக்கு சனி பகவான் வந்து பதினொன்னுல இருக்கு, மிகப்பெரிய யோகங்களை வந்து கொடுக்க போகுது. மிதுன ராசிக்கு பத்தாவது ராசியில இருக்கு. தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப அதிகமாக வலிவடையும். அரசியல், பட்டம், பதவி, செல்வம், செல்வாக்கு, வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாம் சிறப்பாக வந்து அமையுங்க. கடகராசிக்காரவங்களுக்கு நல்லது நடக்க போது. அஷ்டமச்சனி வந்து முடிஞ்சிருச்சு. இனி அஷ்டமச்சனினால வந்த பிரச்சனைகள் வந்து இனி இருக்காது. நிறைய நல்ல பலன்கள் வந்து இனி கிடைக்கும். சிம்மராசிக்காரவங்களுக்கு கண்டச்சனி வந்து இருந்தது. இப்ப கண்டச்சனி விலகி அஷ்டமச்சனி ஏற்பட போது. அஷ்டமச்சனி ஏற்பட்டாலும் தசாபுத்தி நல்லா இருந்தா மிகப்பெரிய பாதிப்புகள் வராது. திருமண வாழ்க்கையில மட்டும் கணவன் மனைவிக்குள்ள நோய் நொடியோ அல்லது கருத்து வேறுபாடோ வரும். அதை மட்டும் நீங்க சரி பண்ணி போனீங்கன்னா சரிதான். கன்னிராசிக்காரவங்களுக்கு கண்டச்சனிங்கிறது வந்து வரும். அதனால வாகன போக்குவரத்துல மட்டும் கவனமா இருக்கணும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து கைக்கூடி வரும். துலா ராசிக்காரவங்களுக்கு ஆறாவது இடத்துல தான் சனி இருக்க போது. ஆறாவது இடத்துல சனி இருந்தாலும் கடன்கள் மட்டும் ஏற்படும். கடன் ஏற்படாம மட்டும் பார்த்துக்கிட்டா வாழ்க்கை வந்து சிறப்பாக தான் இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு இப்போ ஐந்தாவது இடத்துக்கு சனி போக போறார். அதனால ஐ அர்த்தாஷ்டம சனியில அஷ்டம சனியினுடைய பாதி கெடுபலன்கள் கிடைக்கணுங்கிறது விதி. இப்ப அந்த பாதி கெடுபலன்களும் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு விலகிடும். இனிமேல் சனியினால எந்த கெடுபலன்களும் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இருக்காது. தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்த அளவுக்கு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனினாலும் பயப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் தான் தனுசு ராசிக்காரவங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ அவர் கேந்திரத்தில் இருக்கிற போது கண்டிப்பாக பண வரவு இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு இப்போதான் ஒரு விடிவு காலமே வந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் ஏழரை சனி நடந்துகிட்டு இருந்திருக்கு. இப்போதான் ஏழரை சனி வந்து முடிய போகுது. இனிமேலும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகி உங்களுடைய வாழ்க்கை இனிமேல் சீரும் சிறப்புமாக வந்து இருக்குங்க. கும்பராசிக்காரவங்களை பொறுத்த அளவுக்கு ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனி வருது. பாதச்சனி அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு கை காலில் வலியை கொடுக்கும். கொஞ்சம் கீழே கீழே விழுந்துருவோம். போக்குவரத்துல மட்டும் கவனமாக இருந்தால் போதும், வேற கெடுபலன்கள் எதுவும் ஏற்படாது. மீன ராசிக்கு விரயச்சனி வந்து முடிஞ்சிச்சு. இனிமேல் தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்படாது. சம்பாதிக்கிற காசு தேவையில்லாமல் காலியாகாது, வீணாக விரயமாக போகாது. இனிமேல் சம்பாதிக்கக்கூடிய காசுகள் கை காசு கையில் வந்து நல்லா நிற்கும். சிலருக்கு வாகனம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்கும். வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும். சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கிக்கோங்க, தப்பில்லை. தொழிலுக்காக மட்டும் வாங்காமல் இருந்தால் சரிதான். வாழ்த்துக்கள் நண்பர்களே.